நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா சவாச்சேரி வைத்தியசால இன்றைக்கும் நான் தான் சவாச்சேரி வைத்தியசாலை எம் எஸ் சட்டப்படி இது வந்து சவாச்சேரி வைத்தியசாலையில வந்து வைத்தியர்கள் வந்து வந்தால் பொறுப்படுக்கிற புத்தகம் நான் இந்த வீடியோ பதிவிடக்கூடாது வந்து சவாச்சேரி வைத்தியசாலையில ஒரு அன்ரெஸ்ட் வரக்கூடாது அதாவது இயல்பு இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு சொல்லி தான் நான் ஒன்றுமே போடாமல் என்ற காலையிலிருந்தான் பட் தொடர்ச்சியா டாக்டர் சமன் பாத்ரனா வந்து யாழ்ப்பாணத்தை குழப்பறதுக்காகவும் ஜாழ்ப்பாணத்தில் ஒரு அண்ட்ரஸ்ட் ஒன்று பண்ணுறதாலையும் இவர் ஒரு பொலிட்டிக்கலான மூவ்மெண்ட் ஒன்று செய்கிறார்கள் சம்மந்தமான எனக்கு ஒரு இது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறதால எனக்கு அதை குழம்பாமல் இருக்கணும் காணும் என்னுடைய பொதுமக்கள் வந்து குழம்பாமல் இருக்கணும் இப்படியான புள்ளியலால தான் தமிழ் சமூகம் அழந்து அழிந்து போனது முக்கியமா சமன் பத்திரன் மாதிரியான ஆக்களால தான் எங்களுடைய எங்களுடைய தமிழ் சமூகம் அழிந்து போனது அவர் செய்கிற சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் காரணமாக அவருக்கு நான் சட்டம் வேணும் சொல்றேன்னு இந்த லோயஸ்ட் மேர் பார்ப்பீங்க மெடிக்கல் சர்வீஸ் மின்சாரம் எடுத்து பாருங்கோ அதுல இருக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ஹெல்த் செக்யூரிட்டி மட்டும்தான் வேற ஒருத்தன்மே அப்பாயிண்டிங் ஒத்தாரிட்டி இல்லை பட் டாக்டர் சமன் பாத்திர தன்னிச்சையா வந்து ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் அஜீவ் அவரில் போட்டிருக்காரு அதை நான் அப்படியே விடுவோம் என்று பார்த்தேனா பட் இல்ல பப்ளிக்கும் வந்து அன்ட்ரஸ்ட் ஆகி கொண்டு போறதால இன்னொரு இன்னொரு திருப்பியும் ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும் என்று எனக்கு சொல்லப்பட்டதால நான் இந்த வீடியோ அவசரமா விட்டு இல்லை மக்களை வந்து நான் அமைதியா இருக்க சொல்லி கேட்கிறேன் ஒரு நீங்கள் ஒரு நான் சொல்லும் வரைக்கும் ஒரு விஷயமும் செய்யக்கூடாது நான் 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 இதுவரைக்கும் ஒருத்தரையுமே தரையுமே பிள்ளையா சொல்லல அதை உடையங்கோ அதை உடையங்கோட கடைசியாக வந்து நான் சொன்ன ஒரு தான் எல்லா போராட்டமுமே அதோட போலீஸும் வந்து போராட்டம் சந்தோஷமாக போகக்கூடிய இருந்தது எனக்கான இதை கேளுங்கோ இதுதான் டாக்டர்ஸ் வேர் சைன் பண்ணுற புக் இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோதாசன் ஐயா அவருக்கும் என்னை எனக்கு செய்த அதே என தான் செய்தவ குவதாசன் ஐயா ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து டாக்டர்ஸ் மேர் சைன் பண்ண புக் இது இந்த புக்குன்னு கடைசி பக்கத்துக்கு போகிறேன் கடைசி கடைசி பக்கம் அதுக்கு பிறகு கடைசி முதல் பக்கம் போ கடைசி பக்கம் போறேன் இருக்காங்காத பக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும் இருக்காங்க பக்கங்கள் இல்லை கருதானே இந்த புத்தகத்துல கடைசி ஆள் சைன் மணிக்கு டாக்டர் திஷானி ஏழாம் தேதி வந்தவ ஆறாம் மாதம் அதுக்கு பிறகு நான் பதினாலாம் தேதி ஆறாம் மாதம் இந்திய தமிழ் மக்களுக்காண்டி நான் சாவச்சேரிக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் வந்ததுக்காண்டி ஒரு வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் வந்து பொய்ப் பிரச்சாரம் செய்யணும் இது வந்து ஒரு குற்றவாளிகளுக்கு எதிரான போராட்டம் அது வைத்தியலாக இருக்கட்டும் ஏராக இருக்கட்டும் ஆர் குற்றவாளிகள் தந்தி தந்திக்கப்படணும் நோயாளர்கள் வந்து அவருடைய உரிமையை வென்றெடுக்கணும் வந்துக்காண்டி ஆரம்பித்த போராட்டம் இது ரசியல் போராட்டம் இல்லை இதில் கடைசியாக சைன் பண்ணியிருக்கிறது டாக்டர் ராமநாத அர்ஜுனா எம்எஸ்பிஎச்சி ஐ டாக்டர் ஆர் டியூட்டி மெடிக்கல் ஆக்டிங் ர் பி டூ பட் இதுக்கு முதல் என்னோட லெட்டர் வந்து என்பிக்கு அதாவது இவருக்கு குடுபட்டு பத்திரசேருக்கு கொடுப்பட்டு அதுல இருந்து அவர் அடித்த கடையை தான் இதில் எழுதியிருக்கிறேன் இப்போ நான் தான் எம்எஸ் அதாவது இவர்களுடைய அந்த மக்களை திசை திருப்பறதுக்காண்டியும் போராட்டங்களை வடிக்க பண்றதுக்காண்டியும் அரசியல் லாபங்களாக வந்து மாத்ததுக்காண்டி டாக்டர் சமன் பாத்திர செய்யற ஒரு ஊழலான ஒரு அதாவது இவர் என்னென்னு சொன்னாலும் இப்ப ஜாழ்பாணில ஒரு இயல்மொழி இல்லையென்று சொல்லி காட்டி மக்களை திசை திருப்பி போராட்டங்களை நடக்க பண்ணி அதன் மூலம் ஒன்று ரெண்டு தமிழ் மக்களை சா பண்ணி அதன் மூலம் இவர் லாபம் அடைய பார்க்குறார ஒரு சந்தேகம் எனக்கு வந்திருக்கு அதால அதனால் என்னுடைய அன்பு தெய்வங்களுக்கு அதாவது என்ன இதுவரைக்கும் தூக்கி வச்சிருக்கிற என்னுடைய அன்பு தமிழ் தெய்வங்களுக்கும் மொழி சார்ந்த என்னுடைய எத்தனையோ முஸ்லீம் டாக்டர்ஸ் கட்சம் முஸ்லீம் ஆக்கள் எத்தனையோ சிங்கிள் ஆக்கள் கதச்சி என்னுடைய இலங்கை வாழ் மக்களுக்கு நான் வேண்டிக் கொள்வது இதுக்குரிய பதிலோடு நான் திரும்பி வருவேன் என்னுடைய அமைச்சர்கள் என்னுடைய என்னுடைய பொலிட்டீசியன்ஸ் மே எல்லாருமே இதில் தோத்து போயிடணும் இப்படியான ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மக்களை பாதிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை சம்மன் பார்த்தோம்னா வந்து கொழும்பில் இருந்து அதாவது தெற்கு பக்கம் இருந்து வந்து தெற்கு பக்கத்துல குரலாக வந்து ஒரு பிழையான ஒரு பிரதிபலிப்பை இவர் ஏற்படுத்தி சிங்களவர்கள் கூடாது என்ற ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துறதுக்கான இவர் செய்கிற செயற்பாடுகள் வந்து சரியான மன்னிக்கப்படக்கூடிய குற்றம் இவர் வந்து டாக்டர் ராஜீவ வந்து தன்னுடைய கைப்பட எழுதின கடிதத்துல தான் எம் எஸ் ஆக்கியிருக்கிறாருன்னு நான் கல்விப்பட்டிருக்கிறேன் அப்படி இல்ல இங்கே செகட்டரியில இருந்து கடிதம் வந்தால் இந்த கடிதத்தை காட்டணும் முடியும் இது வரைக்கும் காட்டாமல் பண்ணி பட்டு ஒரு வேலையை செய்யலாம் ஒரு ஒரு நம்பிக்கையில் புறியோடு எடுத்து கொள்ளாம நம்பிக்கையிலேயோ அல்லது வந்து இது வந்து சட்டங்களுக்கு போவாத நம்பிக்கையிலோ செய்திருக்க அதால பொதுமக்கள் நான் நன்பா கேட்டுக்கொடுறது தயவு செய்து நீங்கள் இந்த விஷயங்களுக்கு ஏமாற வேண்டாம் என்னுடைய வாயிலிருந்தோ அல்லது என்னுடைய சார்பான அரசியல்வாதி இருந்த வாயிலிருந்தோ ஒரு வசனம் வரும் வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே யோசிக்க வேண்டாம் இதே ஒரு பெரிய பொருளாக வேண்டாம் டாக்டர் அஜீவன் அவர்களுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலை செய்யறதுக்குரிய ஆசையே அவற்றை ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி நான் ஒன்றுமே கதைக்காம விட்டேன் நான் அவரும் சாவச்சேரி எம்எஸ் இந்த லிஸ்ட்ல வரட்டும் அவர் வாழ்க்கையில் ஒரு மெடிக்கல் சுப்ரண்டா வர இல்லாது என்னோட அவள் அந்த கோர்ஸ் எடுக்கல அவர் படித்தது கொமிட்டி மெடிசின் பட் அவர் என் அண்ணா தானே அதால என் அண்ணாவை கவனமா பாத்து தேங்க் தேங்க்யூ சோ மச் வித் லவ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இப்போதைக்கும் நான் தான் எம்எஸ் அது என் ஹாஸ்பிட்டல் இல்ல அது வீடு நான் திருப்பி வருவேன் நான் என் வீட்டை கட்டி எழுப்புவேன் நன்றி வணக்கம் நான் திருப்பாவும் உங்களோட இணைஞ்சு கொள்வேன்